கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையான் நன்னலை பதத்தில் நாடியிற்கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனிற இன்புற காத்துன்னு என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நான் இந்த washing machine talk அப்படின்னு கொடுத்துட்டுருப்பேன் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆன்மீக சம்மந்தமாக. அது இப்போ ரொம்ப நாளாக வரதில்லை. ஒரு அன்பர் வந்து கேட்டிருந்தார். இது இவர் கேட்குறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே நான் யோஜனை பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ஐடியா வந்திருந்தது, அதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேனல் புதுசாக பார்க்குறவாளுக்கு வாஷிங் மிஷின் டாக்னா என்னன்னாக்கா, அது வந்து புஸ்தகத்தில் அப்படியே இருக்காது. எந்த ஆன்மீக நூலையும் நான் பேஸ் பண்ணி அதை சொல் அது என்னுடைய புரிதலை நான் சொல்கிறது, ஒரு இன்ட்யூஷன் மாதிரி நான் பகிர்ற ஆன்மீக கருத்துக்கள். அதில் வந்து முதலும் கிடையாது முடிவும் கிடையாதுன்னு ஒரு ரேண்டமாக இருக்கும். அது சில டைம் அந்த ஐடியாஸ் ஏதாவது புக்கில் வந்திருக்கும், ஆனால் இதே மாதிரி எக்ஸாக்டாக அந்த ஐடியாஸோடு நான் பேசுகிறேன் அப்படின்னு இருக்காது. ஸோ வந்து நான் படித்த உள்ளே வாங்கிட்டதுலேருந்து நான் இன்ஃபர் பண்ணின விஷயங்களாக இருக்கும், இன்ட்யூஷனாக இருக்கும், சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்துப்பேன். இந்த திருவ வாஷிங் மிஷின் டாக்கை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் அதை வந்து நான் நிறுத்தி வச்சேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போது இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நம்ம உலகத்தில் வர கஷ்டம், அதே மாதிரி சுகது சுகம் கஷ்டம், இது ரெண்டுத்தையுமே நான் ரொம்ப உழண்டுன்னு இருக்கேங்கிறத சுய பரிசோதனை பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடுறது. ஓகே, இப்போ இந்த உலகத்தில் நடக்கிற ஈவெண்ட்ஸ் வந்து பாதிக்கிறது நம்மளை, பாசிட்டிவாகவும் சரி நெகட்டிவாகவும் சரி. அதுக்கு சந்தோஷப்படுறோம், வருத்தப்படுறோம், எல்லாமே இருக்குது. சாதாரணமாக பயப்படுறோம். என்ன சரணாகதின்னு சுவாமியை நம்பி இல்லாமல் இது எப்படி ஆகுமோ அது எப்படி ஆகுமோன்னு பயப்படுறேன்னா எல்லா ஆசைகளும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி சாதாரண மனுஷங்கிறத பிரகிருதி ஈஸ்வரன் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார். நம்மளுக்கு ஈவெண்ட்ஸை நடத்தி கொடுக்கும் பொழுதோ அது ஆசிட் டெஸ்ட்டு. அதில் வந்து அந்த ஒரு காம்னஸ் மாறாமல் இருக்கிறவா, சாந்தி மாறாமல் அந்த பேலன்ஸ்டாக இருக்கிறவாளுக்கு தான் அவளுக்கு தான் வந்து அந்த ஒரு லெவலேஸாக ஏதோ ஞான மார்க்கத்தில் அவள் பெயின் இருக்கா, பக்தி மார்க்கத்தில் பெயின் இருக்கான்னு அர்த்தம். இப்போ என் நான் என்னோட இதில் நான் பண்ணி பார்த்தாக்க நார்மலாக இருக்கேன், இல்லை நார்மலாக சாதாரணமாக இருக்கிறவாளை விட இன்னும் ஜாஸ்தி ஒரி பண்ணிக்கிறேன்னு நான் இன்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ சாதாரணமாக ஒரு வேலை செய்கிறார், ஃபிசிக்கல் லேபராக யாராவது பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபேக்ட்ரிலேயோ ஒரு வயல்லையோ இல்லை ஒரு மூட்டை தூக்க ரயில்வே ஸ்டேஷனில் வந்து போர்ட்டராக இருக்கார், அந்த மாதிரிலாம் இருக்கார்னா அவெல்லாமே வந்து பரமேஸ்வரன் மேலே கதியை போட்டுட்டு அன்னன்னைக்கு வந்து படி அளக்கிறார் பகவான்னு சாப்பிட்டுட்டு இருந்துடுறா. இப்போ இவ்வளவு வேதாந்த ஸ்ரவணம் பண்ணி படித்து எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த சரணாகதி வந்து வரலை அப்படிங்கும் பொழுது நம்ம எல்லாத்துக்கும் ஒரி பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ நம்ம சராசரி மனுஷனை விட நான் இன்னும் சராசரியும் கிடையாது, யாரும் சாதாரணமாக இருக்கிறவாளுக்கு இருக்கிற பக்தி கூட இவ்வளோ படித்தும் வரலங்கும் போது அதுக்கு நான் ஒரு படி கீழே அப்படிங்கும் பொழுதோ எதுக்கு எதுக்கு இந்த நம்ம இருக்கிற லட்சணம் தெரிஞ்சு போயிடுது. இந்த லட்சணத்தில் என்னத்துக்கு வாஷிங் மிஷின் டாக்குன்னு என்னத்தையாவது சொல்லிட்டு தத்து பித்துன்னு உளறிட்டு அதை அவர்கிட்ட பார்த்துட்டு, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலுமே வந்து நம்ம ஒன்றும் பெரிய ஒரு ஒரு ஃபிலாசபருங்கிறதெல்லாம் கூட வச்சுக்க கூட முடியாது. ஒன்றும் இல்லாத ஒரு சாதாரணம் தான், ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ அப்பா அனுகிரகத்தில் அவரோட நாமத்தை சொல்லிட்டு சாப்பாடையும் அப்பா கொடுத்துருக்கார். அவரோட நாமத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ அருணாச்சல சிவான்னு சொல்கிறேன், அவ்வளோதான். அந்த ஸ்திதியில் இருந்துட்டு என்னத்துக்கு இந்த மாதிரி வாஷிங் மிஷின் டாக் அது இதுன்னு பேசின்னு இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், அந்த வாஷிங் மிஷின் டாக்ஸை நிறுத்தி வச்சுருந்தேன். இப்போ அந்த இவா கேட்டிருந்ததுனால நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு எதுக்கு சுவாமி நாலு நிமிஷம் பேசி இந்த ப்ரிஃபேஸ்லாம் கொடுத்துட்டு ஏன் இந்த வாஷிங் மிஷின் டாக் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு கேட்டாக்க, பேசுறது ரொம்ப அழகாக பேசலாம், ஆனால் மாயையில் போய் உழன்று மாட்டிண்டு அழும்பொழுதோ அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு இது வந்து ஏட்டு சுரக்கா கிளி. அதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன மாதிரி கிளி ராமா ராமான்னு சொல்கிறதுனா பூனை வந்ததுன்னா கத்த தான் கத்தும், ராமா ராமான்னு சொல்லாது. ஏன்னா அது ட்ரெயின்டு. அந்த மாதிரி பூனையாக அது அந்த மாதிரி கிளியாக தான் நம்ம இருக்கோமோ அப்படிங்கிறதுனால தான் அதை நிறுத்தி வச்சுருந்தேன். இருந்தாலும் பரமேஸ்வர சங்கல்பம் நான் இப்போ பேசுகிறேன் இந்த வாஷிங் மிஷின் டாக்கை. இந்த நாலரை நிமிஷம் பொறுமையாக இருந்து கேட்டுட்டு கேட்குறவா கேட்கட்டும், எனக்கு வியூஸ்க்காகலாம் ஒன்றும் ஒன்றுமே ஓடி ஒன்றுத்தும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பார்க்குறவா பார்க்கட்டும். அதனால் நான் இதை இன்ட்ரொடக்ஷனோட தான் இதை கொடுக்கலான் இருந்தேன். இந்த இன்ட்ரொடக்ஷன்லேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவாவா இருக்கிற நிலைமை அந்த அக்ஞான ஸ்திதியில் தான் எல்லாரும் நானும் வாழ்ந்துட்டுருக்கேன். உங்களை விட இன்னும் ஒரு படி கீழேயே வாழ்ந்துட்டுருக்கேன். அந்த புரிதலோடு நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்க. நம்ம இங்கே குரு, அதாவது குருவாக பூஜை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுக்கெல்லாம் கூட போக வேண்டாம். சாதாரணமாக அந்த பேசுகிறதே டேவிட் காட்மேன் சொல்லுவார், என்னத்துக்கு போய் லெக்சர் அடிச்சுண்டு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்திதி எனக்கு எனக்கு என்னை பொறுத்த வரையும், மற்றவாள் நான் இன்னும் I cannot watch for others, அது எப்படியோ இருக்குது, இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஓடி எடுத்தோம். இப்போ வாஷிங் மிஷின் டாக்குக்கு போகலாம். வாஷிங் மிஷின் டாக்கில் இந்த தடவை என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது நான் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா, காரைக்குடியிலேருந்து மதுரைக்கு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம், மதுரையிலேருந்து திருவண்ணாமலைக்கு போகிறோம், துபாயிலேருந்து திருவண்ணாமலைக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஸோ அந்த இடம் வந்ததுக்கப்புறம் நம்ம இறங்கிடுறோம். அது மாதிரி நம்ம எல்லா இடத்துக்கும் போகிறோம் போகிறோம் போகிறோம். இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையும் அந்த ஒரு யூனிவர்ஸ்க்குள்ளே அந்த ஈவெண்ட்ஸுக்குள்ளே நம்ம பூந்து பூந்து வரோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் இன்னொரு வகையாக பார்த்தாக்க நம்ம ஆக்சுவலாக எங்கேயுமே போகலை. இந்த அனுபவம் எல்லாமே நமக்கு ஏற்படுறது. எங்கடா ஏற்படுறதுன்னா அது சிதாகாசத்தில் ஏற்படுறது. அதில் டைம் ஸ்பேஸ் இல்லாமல். என்ன குழப்பறேல் சுவாமி, பூலோகத்தில் தானே இருக்கோன்னா, இந்த ஓம்போஹோ ஓம்புவஹா அப்படின்னு இந்த புவர்லோகம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா சென்சேஷன். இப்போ நான் அதை இப்போது இந்த கையை நான் எப்படி உணர்றேன், கையை நான் ஸ்துலமாக உணரல, ஸ்துலமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த கை அடித்தா அந்த வலி இருக்கும் பொழுதோ அதை நான் சூக்ஷ்மமாக புவர்லோகமாக சென்சேஷனலாக உணர்ச்சி பூர்வமாக தான் இதை உணர்றேன். எல்லாமே அப்படி தான். இப்போ கால் எரியறது அப்படின்னா ஓகே, ஒரு இச்சிங் இருக்குது, எரியறது அப்படின்னா அந்த எரியறதுங்கிற அந்த ஒரு உணர்ச்சியில் தான் நம்ம வாழறோம். அதில் தான் நம்ம அதை இன்ஃபர் பண்ணிக்கிறோம் அந்த சரீரம் ஏற்பட்டிருக்குங்கிறதே. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறேன்னா இந்த வீடியோவை நீங்கள் தேடி போய் பார்க்கல, இந்த வீடியோ உங்களுக்கு ஏற்படுறது, உங்கள் அனுபவத்தில் இது ஏற்படுறது, உங்கள் கான்ஷியஸ்னஸில் இது ஏற்படுறது. அந்த மாதிரியே இந்த டைம், எதிர்காலம், நிகழ்காலம், என்ன முன்னாடி போன இறந்த காலம், இது எல்லாமே நம்ம போல இது எல்லாமே நமக்கு ஏற்படுறது. நம்ம உட்காண்டிருக்கோம். மரணத்துக்கு அப்புறமும் இந்த உணர்ச்சி பூர்வமான இந்த புவர்லோகத்தில் சூக்ஷ்ம லோகத்தில் வாழ்வோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு அப்படியே அனுபவங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மூர்ச்சையாகி அனுபவம் இல்லாத ஒரு நிலை இருக்கும். அதுலேயும் அனுபவம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற அந்த ஆத்மா அனுபவம் மாத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வாசனா விஷயமா திருப்பியும் அந்த ஜீவபாவம் வந்து வரும், இன்னொரு ஜென்மம் உண்டாகும். அப்போ நம்ம எங்கேயுமே போகாமல் உட்காந்துட்டே இருக்கிற இடத்துலையே வெளிநாட்டுக்கும் பயணம் பண்ணுறோம், உள்நாட்டுக்கும் பயணம் பண்ணுறோம், திருவண்ணாமலைக்கும் போகிறோம், ஆஃபீஸ்க்கும் போகிறோம், சாப்பிட்றோம், சாப்பிட்ற மாதிரி ஆஃபீஸ் போகிற மாதிரி, திருவண்ணாமலை போகிற மாதிரி, வெளிநாடு போகிற மாதிரி, சம்பாதிக்கிற மாதிரி, வியாதி வரா மாதிரி, வியாதி சரியாக போகிற மாதிரி, அழறா மாதிரி, சிரிக்கிற மாதிரி, வயசாகிற மாதிரி, கடைசியாக செத்து போகிற மாதிரி எல்லாமே நமக்கு ஏற்படுறது. நம்ம அதாவது சின்னதாக என்ன குழப்பம் சுவாமின்னு கேட்டீங்கன்னா நான் சிம்பிளாக சொல்கிறேனே, நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் ஏறி உக்காந்துக்கிறேன், பல்லவன் எக்ஸ்பிரஸில் மெட்ராஸ்லேருந்து திருச்சி போகிறது, நான் ஏறி உக்காந்துக்கிறேன். இந்த குழந்தையெல்லாம் சொல்லுவல, மரம்லாம் நம்ம போகிறோம், மரம்லாம் மூவ் ஆகிற மாதிரி இருக்குமா? அப்போ வந்து நம்ம உக்காண்டிருக்கோம், மரம்லாம் மூவ் ஆகுதுன்னு சொன்னேன். அதுதான் நான் இப்போ சொல்கிறேன். நம்ம உட்காண்டிருக்கோம், எல்லாமே நமக்கு நடக்கிறது. நம்ம அதை நம்மளுடைய கான்ஷியஸ்னஸில் தான், சிதாகாசத்தில் தான் இதை நீங்கள் இந்த டாக்கை நீங்கள் கேட்கறது வந்து அந்த சிதாகாச ஒளி இல்லாமல் கேட்க முடியாது இந்த டாக்கை. அப்போ இந்த டாக்குக்கு வசதியான அப்படி கிடையாது. எந்த ஈவெண்ட்ஸாக இருந்தாலுமே அந்த சிதாகாசத்தில் அதிஷ்டான சத்தியமாக இருக்கிற பிரம்மத்தில் அந்த ஒளியினால ஏற்படுறது. சிம்பிளாக சொல்லணும்னா கண்ணை மூடிக்கிறேன், கண்ணை மூடின உடனே ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் கண்ணை மூடின்ட்டேன், இப்போ கண்ணு இருட்டாக தானே இருக்கேன், அந்த இருட்டுலேயே எனக்கு ஒளி தராமல் தானே கனவு வருது. அப்போ அந்த ஒளியை யார் கொடுக்குறா? அப்போது எல்லா அனுபவமுமே எனக்குள்ளே ஏற்படுறது. ஆக்சுவலி எல்லா அனுபவமுமே எனக்குள்ள ஏன் லைட்டுனால ஏற்படுறது. அந்த லைட் தான் அந்த கார்த்திகை தீபம். என்னோட ஹிருதயத்தில் இருக்கிற ஒளி எல்லாத்தையும் சாத்தியமாக்குறது. விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரி அப்படின்னு தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தில் ஆதிசங்கரர் சொன்ன மாதிரி அந்த ஆத்ம ஜோதிஷ்னால தான் எல்லா அனுபவமுமே சாத்தியமாகுது. அந்த சாத்தியமாகிற அந்த சிதாகாசம் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த அனுபவங்கள்லாம் ஏற்படுறது. நம்ம எங்கேயும் போய் இந்த அனுபவங்களை வாங்கிக்கல. இந்த அனுபவங்கள்லாம் it is thrusted upon me. எனக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ இது த்ரஸ்டட் அப்பான் மீ. அப்போது அந்த ஈஸ்வர உபாசனைனால ஜீவன் வந்து இந்த ஈ ஜீவ போதத்துலேருந்து தனி மனுஷங்கிற வியக்தி, அந்த தனி பர்சனாலிட்டிங்கிறதுலேருந்து விடுபட்டு நான் தான் ஈஸ்வரத்தன்மையோடு இருக்கேன், நான் தான் அந்த ஆத்ம ஜோதிஷ், ஓம் தத்சத்து, நான் அது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் போய் அந்த ஜீவன் வந்து ஆத்ம சாட்சாத்காரத்தை அடையிறான். அதுக்கப்புறம் அந்த ஜீவன் சிவனாகிறான். அதுதான் சிவனாகிறதுனாக்க நான் கடவுள்னு சொல்லலை, நம்ம இந்த நான் போனதுனால மிஞ்சி இருக்கிறது கடவுள், அவ்வளோதான். எது மிஞ்சி இருக்கோ அதுதான் ஆத்ம ஜோதிஷ். இதுதான் இன்றைக்கி washing machine talk. அந்த இன்ட்ரடக்ஷனோட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இனிமேவும் ஏதாவது ஐடியா வந்ததுன்னா நான் போடுறேன். ஆனால் ஒவ்வொரு தடவையுமே இந்த டிஸ்க்ளைமரை நல்லா ஒரு நாலு நிமிஷம் சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கே நான் முதல்ல சொல்லிக்கணும் அப்படின்ட்டு. நமோ ரமணா. சையனத்தல்லில் சேவினை சுருமலார் உய்விகை எதிரே அருணாச்சலா என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் அழுந்தல் அருணாச்சலா லட்சியம் வைத்துள் அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிராணனோடு அருணாச்சலா என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வழுந்தருள் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.